பிரதமர் Modi தலைமையில் அரசியல் விவகாரங்களுக்கான ஒன்றிய அமைச்சரவை கூட்டம் டெல்லியில் நேற்று நடந்தது. இதில் அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறுகையில், வர இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்த ஒன்றிய அமைச்சரவையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. சமூக நீதி எப்போதும் Modi அரசின் முதன்மையான முன்னுரிமையாக இருந்து வருகிறது. அதை நோக்கி அரசு எடுத்து வைக்கும் மேலும் ஒரு அடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. காங்கிரசும் அதன் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து சமீப காலமாக குரல் கொடுத்தாலும் நீண்ட காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் எதிர்த்தது என்பதே உண்மை. நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஒருமுறை கூட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதில்லை. கடந்த 2010ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் உறுதியளித்தார். பல கட்சிகளின் பரிந்துரை அடிப்படையில் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பாக இல்லாமல் சாதி கணக்கெடுப்பு மட்டும் நடத்த காங்கிரஸ் அரசு முடிவு செய்தது. இதன் மூலம் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை அரசியல் ஆதாயத்திற்கான ஒரு கருவியாக மட்டும் பயன்படுத்த முயற்சிப்பதை அறியலாம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 246 படி மக்கள் தொகை கணக்கெடுப்பானது ஒன்றிய அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டதாக 7வது அட்டவணையில் 69வது இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தும் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உள்ளது. இதில் சில மாநில அரசுகள் அவர்கள் மாநிலத்திற்குள்ளாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியுள்ளன. இந்த செயல்முறையை சிலர் சரியாக செய்திருந்தாலும் சிலர் அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தி உண்மை தகவல்களை மறைத்துள்ளனர். வெளிப்படைத்தன்மை இல்லாத கணக்கெடுப்புகள் நடத்தப்பட்டுள்ளன. இது சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது அதனுடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது சமூக மற்றும் பொருளாதார கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்தி நாட்டின் வளர்ச்சியை தொடர செய்யும். மேலும் கடந்த காலத்தில் இந்த அரசு சமூகத்தின் எந்த பிரிவினரையும் பாதிக்காமல் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தியது போல சமூக மற்றும் நாட்டின் மதிப்புகள் மற்றும் நலன்களை காப்பதை உறுதி பூண்டுள்ளது என்பதை நிரூபிக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்போம் என அறிவித்துள்ளது. இதை பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. இதனை எங்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி ஆயிரக்கணக்கான கடிதங்கள், சந்திப்புகளை நடத்தியுள்ளார். எங்கள் ஐயா ராமதாஸ் ராஜீவ் காந்தி தொடங்கி வாஜ்பாய், மன்மோகன் சிங், பிரதமர் Modi வரை பல முறை பிரதமர்களை சந்தித்து சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் அதற்கு காங்கிரசும் திமுகவும் சொந்தம் கொண்டாடுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆட்சி அதிகாரம் இருந்த போது திமுக, காங்கிரஸ் இதனை செய்யவில்லை. சுதந்திர இந்தியாவில் பிரதமர் Modi அவர்களின் அரசு மட்டும்தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். கேஸ்ட் சென்சஸ் வேறு, கேஸ்ட் சர்வே வேறு. கேஸ்ட் சர்வே தமிழக அரசு தான் எடுக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க கேஸ்ட் சர்வே அவசியம். அதை தமிழக அரசு தான் எடுக்க வேண்டும். உலகத்தில் மொத்தம் 377 சமூகங்கள் இடஒதுக்கீட்டை அனுபவித்து வருகிறார்கள். இதில் எந்தெந்த சமுதாயங்கள் அதிக இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறார்கள், எந்தெந்த சமுதாயங்கள் இன்னும் இடஒதுக்கீடு முழுமையாக அனுபவிக்காமல் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள சர்வே அவசியம். உதாரணத்திற்கு மலைக்குறவர்களிடம் வீடு உள்ளதா? அவர்களில் எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? அவர்களின் பொருளாதார நிலை எப்படி உள்ளது? மீனவர்களிடம் எத்தனை படகுகள் உள்ளது? அவர்களில் படித்தவர்கள் எத்தனை பேர்? அவர்களின் வாழ்வாதார நிலை எப்படி உள்ளது? இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டால்தான் அதற்கு ஏற்ப தமிழக அரசு திட்டங்களை தீட்ட முடியும். அதற்கு கேஸ்ட் சர்வே அவசியம். அதை தமிழக அரசு தான் எடுக்க வேண்டும். மத்திய அரசு மேக்ரோ லெவலில் எடுக்கும், மாநில அரசு தான் மைக்ரோ லெவலில் எடுக்க வேண்டும். தலையை எண்ணும் வேலையை மட்டும்தான் மத்திய அரசு செய்யும். நாடார்கள் இத்தனை பேர் இருக்கிறார்கள், வன்னியர்கள் இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை தான் மத்திய அரசு செய்யும். அதே நேரத்தில் அவர்களின் கல்வி நிலை, பொருளாதார நிலை, வாழ்வியல் நிலை எப்படி உள்ளது என்பதை அறிய தமிழக அரசு தான் சர்வே எடுக்க வேண்டும். பொதுவாக சாதிவாரி கணக்கெடுப்பின் போது 5 கேள்விகள் மட்டும்தான் கேட்பார்கள். ஆனால் தமிழக அரசு தெலுங்கானாவை போல 75 வகையான கேள்விகளை கேட்டு மக்களின் வாழ்வியல் பொருளாதாரம் நிலைகளை கேஸ்ட் சர்வே மூலம் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு மேலும் தமிழக முதலமைச்சர் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என பொய் சொல்லக்கூடாது. இந்திய புள்ளியியல் விவர சட்டம் மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்த முழு அதிகாரத்தை கொடுத்துள்ளது. அதன் மூலம் எடுக்கப்படும் கணக்கெடுப்பை எந்த நீதிமன்றமும் ரத்து செய்ய முடியாது என அன்புமணி ஆவேசமாக பேசினார். வட மாவட்டங்களில் வசிக்கும் மக்களின் நிலை அறிந்து கொள்ளவும் சர்வே அவசியம். அதனை தமிழக அரசு தான் எடுக்க வேண்டும். அப்போதுதான் அதற்கேற்ப மக்கள் நலத்திட்டங்களை கொடுக்க முடியும். தமிழக அரசுக்கு உண்மையிலேயே சமூக நீதி அக்கறை இருந்தால் பட்டியலின மக்கள் உட்பட அனைத்து மக்களும் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள கேஸ்ட் சர்வே எடுக்க வேண்டும். மாநில அரசுகளை எடுத்துக்கொண்டால் குளறுபடிகள் ஏற்படும் என மத்திய அமைச்சர் கூறியுள்ளார் என்ற கேள்விக்கு மத்திய அமைச்சர் அப்படி மட்டும் கூறவில்லை. சில மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை சிறப்பாக எடுத்திருக்கிறார்கள், சில மாநிலங்கள் சரியாக எடுக்கவில்லை என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.